அவள் எப்படி அஸ்திபாரமாக இருக்கிறாள் அப்படின்றது நம்ம சொல்லிலாம் எல்லாருக்கும் புரியாது. எல்லாருக்குமே அனுபவத்துல நம்ம நெய்பர்ஸ் வீட்டுல, பக்கத்து வீட்டுல, நம்ம வீட்டுல எல்லாம் பாக்குறோம். சொல்லப்போனா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வந்திருக்கவங்களும் தாய் தான். எதுக்கு தாரம்னு வந்தாங்கன்னு தெரியல. சரி, அவங்க சொல்ற கருத்துக்கும் நாங்க பதிலடி கொடுப்பதற்காக நாங்க காத்திருக்கிறோம். இப்ப தாயானவள் அஸ்திபாரம்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா, ஒரு கணவன் இருக்கிறான், ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த கணவன் மனைவி இருவரிடையே பொறுத்து போறது, தன்னுடைய சுகதுக்கங்கள் எல்லாத்துக்கும் இறங்கி போற ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா அந்த மனைவி தான். நான் பார்த்திருக்கேன் நிறைய விஷயங்கள். பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு கணவன் இருக்கிறான் அப்படின்னா விட்டுட்டு போயிருவான். அப்படி இல்லைன்னா அதை ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டேன். அதை நான் அப்பதே ஆஃப் பண்ணிட்டேன். சவுண்ட குறைச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப சவுண்ட்.
சவுண்டு முன்ன அம்மா பேச கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, வால்யூம் மட்டும் கம்மி பண்ணுங்க.
அதுல ஓவர் வால்யூமா இருக்கு பாருங்க, பேஸ்.
ஆ.
ஓகே. நன்றிப்பா. அப்ப இந்த தாய் என்பவள் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்பவள் தான். ஒரு கணவன் இருக்கிறான். நான் எத்தனையோ விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கேன். நான் ஒரு ஆசிரியராக, தமிழாசிரியராக சின்னசாமி அம்மாள் பள்ளியில பணிபுரிகின்றேன். என்னுடைய அனுபவத்துல நிறைய பெண்களை நான் பார்த்திருக்கிறேன். அத்தனை பெண்களும் சொல்லி என்னிடம் வேதனைப்பட்டது, என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நானே என் பிள்ளைய நான் வளர்த்திருக்கேன், நானே என் பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு 2 குழந்தைகள், 4 குழந்தைகள், ஒரு குழந்தை, அதுக்காக நான் உயிரை பணயம் வைத்து கூட நான் என்னுடைய வேலையெல்லாம் செய்து அந்த பிள்ளையை நான் இவ்வளவு படிக்க வச்சேன், டாக்டருக்கு படிக்க வச்சுட்டேன். உண்மைதான் இது, நான் பொய் சொல்லல. இந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்களை நான் எனது அனுபவத்தில் நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட வளர்ச்சி அப்படின்றது அதாங்க வளர்ச்சி. நம்மளே பார்ப்போம், நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய பக்கத்து வீட்லயே பார்த்திருப்பீங்க. கணவன் விட்டுட்டு போயிருப்பான், அந்த தாயானவள் தனித்திருந்து அந்த குழந்தையை எப்படி வளர்த்திருப்பான்றத நம்ம பார்த்திருப்போம், எத்தனையோ விஷயங்கள் பார்த்திருப்போம். அதே மாதிரி நம்ம தாய் அப்படின்னா தாயின் மடியில படுத்திருந்தாலே ஒரு சொர்க்கம் தான். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. நமக்கு துயரமே தெரியாது. ஏதாவது ஒரு கவலை இருக்கு, கஷ்டம் இருக்கு, கண்ணீர் வருது நம்மளுக்கு அப்படின்னா அம்மா மடியில படுத்து பாருங்க, அது ஒரு தனி சுகம். அந்த கவலையெல்லாம் மறந்து அடுத்த செயலுக்கு நாம போயிருவோம். அம்மா சொல்லுவாங்க, நீ எந்த இதையும் கவலைப்படாத, பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த குழந்தைய வளர்ச்சி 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 அடைய செய்யறதுல முனைப்போட செயல்படுகிறவள் தான் தாய்.
அம்மா சொன்னாங்க, அது மாதிரி தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. அதை மட்டும்தான் சொல்லுவேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா தாயிற் சிறந்த கோவில் இல்லை. கோவில்னா என்னங்க? நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம்? இந்துவாக சமயம் சார்ந்து நம்ம அந்தந்த ஆலயங்களுக்கும் கோவில்களுக்கும் சென்று நம்ம என்ன செய்யறோம்? நம்மளுடைய கவலைகளை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம அதுல நிம்மதி அடைகிறோம். அந்த நிம்மதி யார்கிட்ட கிடைக்கும்னா நம்ம தாய்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேற யார்கிட்டயுமே கிடைக்காது. உறவுகளா இருக்கட்டும், நண்பர்களாகட்டும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான் வருவாங்க. ஒரு தாய் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பமே வீணா போயிடும். நான் சொல்றேன், ஒரு தாய் இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் வீணா போயிடும். எத்தனை குழந்தைகள் ஆதரவு இல்லாம அம்மா இல்லைன்னா அந்த கணவன் வேறொரு திருமணம் செய்து அந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள், அந்த குடும்பம் வளரவே வளராது, வளர்ச்சி அடையாது. அங்க வளர்ச்சிக்கு தடைதான். இவங்க கொடுத்த தலைப்புல ஒரு தாய் இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் வளர்ச்சி அடையாது. இரண்டாம் தாய் கட்டுகிறான். நான் பார்க்க என்னுடைய கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். அந்த இரண்டாவதாக கட்டின தாய் அவளுக்கு அந்த பிள்ளைக்கு சோறு போடல, அதிக வேலை வாங்குறாங்க. எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். அந்த அவங்க அக்கா எதிராக இருக்கின்ற பெண்கள் பள்ளியில படிக்குது அந்த பொண்ணு. அது எதுங்க வளர்ச்சி? வேதனை. இது வந்து வேதனை, வளர்ச்சி அல்ல. அப்ப அந்த தாய் ஒரு வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் இதெல்லாம் தாங்க, இதெல்லாம் தான். தாயில் சிறந்த கோவில் இல்லைங்க, கோவிலே இல்லை. கோவில்னா நம்ம போய் கும்பிடுறோம்னா அந்த கோயில் தாயை வணங்கி எழுந்தாலே போதும், என்னை கேட்டா அதான். அதே மாதிரி தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள் அப்படின்னு. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். அம்மாவை தான் சேரும். வெற்றி ஒருத்தவங்க வாங்குறாங்க. உண்மையிலே இந்த இடத்துல நின்று பேசுவதற்கு காரணம்னா என் தாய் மட்டும்தான் அதுக்கு காரணம். தகப்பனும் இருக்காங்க, படிக்க வச்சாங்க, எல்லாம் இருந்தாலும் அந்த தாய் இல்லாம நம்ம எதுவுமே சிறப்படையவே முடியாது. அதே மாதிரி நம்ம அம்மா சொன்னாங்க, அதாவது தாய் என்கிட்ட பேசுறதுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு பட்டிமன்றத்துல அடுத்த தலைப்பு மகிழ்ச்சி வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி யாரு அப்படின்னு போது நான் தாய் மட்டும்தான், அப்பயே ஆசிரியருக்கு தான் பேசுவேன்னு சொன்ன மாதிரி தாய்க்கு தான் பேசுவேன்னு அவங்கள்ட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேன், அவங்களும் சரி அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய உதாரணமா ஒரு சமையல் அறையில ஒரு சாப்பாடெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க அந்த அந்த சாப்பாட்டு அறைக்குள்ள நம்ம என்ன செய்யறோம், அம்மா வந்து சமையல் அறையில அந்த கடுகு டப்பா, அந்த டப்பா, அந்த டப்பா இருக்கும். காசுல என்ன செய்வாங்கன்னா சுருவாட்டு காசை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. சுருவாட்டு காசு சேர்த்து வைப்பாங்க. இப்ப ஒரு போன் வருது. போன் வந்த உடனே என்ன செய்வாங்க, உங்க மகனுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சுங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படின்னு. அப்ப கூட்டிட்டு போகும்போது அங்க கையில காசு செலவுக்கு இல்ல. அப்ப என்ன செய்வாங்க, தன்னுடைய கணவன்கிட்ட கேட்டா அவன் என்கிட்ட எங்கடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப உடனே அந்த அம்மா என்ன செய்வாங்க, அங்க போய் சுருவாட்டு காசு அங்க சேர்த்து வச்ச காசை பார்த்தா அந்த மருத்துவ செலவுக்கு அதிகமாவே அங்க இருக்கும் காசு. இருக்குமா இருக்காதா? அதை வைத்து அந்த மாணவனுக்கு, அந்த குழந்தைக்கு, அந்த மகனுக்கு அவங்க என்ன செய்யறாங்க. அப்ப அங்க அந்த குடும்பம் வளருது. அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எப்படி வர்றாங்க, தாயினுடைய அன்பு அரவணைப்பு அவங்களுக்கு கொடுத்த அந்த இதனால ஊக்கத்தினாலதான் பெரிய பெரிய தலைவர்கள் நல்ல நல்ல பண்போடு அவங்க என்ன செய்யறாங்க, வளர்ச்சி அடைவதற்கு பெரிதாக உரிய துணையாக இருந்தது யாருன்னா அவங்களுடைய தாய் தான். அதே மாதிரி ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்கு போறா. திருமணமாகி வீட்டுக்கு போகும்போது அங்க போய் இருக்கிறது யாரு, மாமியார் இல்ல, அங்கேயும் ஒரு தாய் தான், அங்கேயும் ஒரு தாய் தான் நமக்கு இருக்கிறாங்க. அதை நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், நிறைய வீட்டுல அது நடக்கிறது இல்லைங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா,